நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சென்னையில் இருக்க தேசிய காசநோய் மையத்தில், அதாவது ICMR National Institute of Research in டியூபர்குலோசிஸ்ங்கிற நிறுவனத்தில் வந்திருக்க வேலைவாய்ப்பை பற்றி நம்ம பார்க்கலாம். இது ஒரு கவர்மெண்ட் நிறுவனம், கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட நிறுவனம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா, இதில் நீங்கள் நோட்டீஸில் பார்த்துட்டு இருக்க மாதிரி இது வந்து பேப்பரில் வந்த notification. Assistant upper division clerk, lower division clerk கேட்டிருக்காங்க. இது வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட், அதனால நீங்கள் கம்பல்சரி அப்ளை பண்ணலாம். யாருக்கு எலிஜிபிள் இருக்கோ அவங்க எல்லாருமே இதை அப்ளை பண்ணலாம். இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அரசாங்க வேலை வாய்ப்பாக இருக்கும். இதுக்கு வந்து அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா குரூப் பி பே லெவல் வந்து 6 35,400லேருந்து 1,12,400 வரைக்கும் சம்பளம் பெறலாம். இதில் நம்பர் ஆஃப் போஸ்ட் வந்து 5 பேர் சொல்லியிருக்காங்க. அன்ரிசர்வ்ட் 4 பேர், ஓபிசி 1. 30 வயசுக்குள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மஸ்ட் பி பிட்வீன் 18லேருந்து 30 வயசு சொல்லியிருக்காங்க. Upper Division Clerk group C pay level 25,500லேருந்து 81,100 வரைக்கும் ஒருத்தர் சொல்லியிருக்காங்க. 27 வயசுக்குள்ள சொல்லியிருக்காங்க. லோயர் டிவிஷன் கிளர்க்கு பார்த்தீங்கன்னா 19,900லேருந்து 63,200 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. 10 பேர் கேட்டிருக்காங்க. இதுக்கும் 27 வயசு சொல்லியிருக்காங்க. டீட்டெயில் நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து icmrgov.in, nirt.res.inங்கிற வெப்சைட்லையும் நம்ம பார்த்துக்கலாம். ஆன்லைன் அப்ளிகேஷன் தான் கம்ப்ளீட்டாக பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது 25/7/2025லேருந்து 14/8/2025க்குள்ள அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்ல போயிட்டோம். அவங்களோட நோட்டிஃபிகேஷனையும் நம்ம பார்க்கலாம். இது அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டுங்க, ஓகேங்களா? இது அவங்க கொடுத்துருக்க detailed vacancy notification for direct recruitment to various administrative posters ஆன Assistant, Upper Division Clerk, அப்புறம் Lower Division Clerk. So இதில் வந்து அவங்க டீட்டெயிலாக இந்த நோட்டிஃபிகேஷனில் வந்து அவங்க எப்படி செலக்ட் பண்ணுவோம், என்னென்ன எலிஜிபிலிட்டி எல்லாமே தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் 25 ஜூலை 2025லேருந்து 14 ஆகஸ்ட் 2025 வரைக்கும் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். அட்மிட் கார்டு வந்து 8 செப்டம்பர் 2025ல சொல்லுவேன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு டைரக்ட் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இல்லைனா and computer proficiency skill test வந்து சொல்லுவான்னு இருக்காங்க. அதுக்கான டேட் வந்து லேட்டாக சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. நேம் ஆஃப் the post வந்து Assistant. அசிஸ்டன்ட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் கோடு, அப்புறம் கிளாசிஃபிகேஷன் ஆஃப் போஸ்ட் சொல்லியிருக்காங்க. பே மேட்ரிக்ஸ் லெவல் முதல்ல நம்ம சொன்னது தான். 30 வயசுக்குள்ள இருக்கணும், 5 போஸ்ட். இதில் என்ன எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்கன்னா 3 வருஷம் bachelor degree in discipline from recognised university and institution, MS Office PowerPoint, இது வந்து கம்ப்யூட்டர் நாலேஜ் வேணும்னு இருக்காங்க. அப்பர் டிவிஷன் கிளர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா குரூப் சி பே மேட்ரிக்ஸ் முதல்ல சொன்னது தான். 27 வயசுக்குள்ள இருக்கணும், ஒரு போஸ்ட்டு. Degree படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து டைப்பிங் ஸ்பீடு வந்து இதில் சொல்லியிருக்க மாதிரி வேணும்னு இருக்காங்க. இங்கிலீஷ் ஆர் ஹிந்தி.
அப்புறம் ஸ்பீட் சொல்லியிருக்காங்க பார்த்துங்க. லோயர் டிவிஷன் கிளர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா group C pay matrix level 10 post, 12th pass or equivalent qualification recognised board or university சொல்லியிருக்காங்க. டைப்பிங் ஸ்கில் கேட்டிருக்காங்க. How to apply, நம்ம ஆன்லைன் மோடில் மட்டும்தான் இதுக்கு அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு அந்த ஆன்லைன் பண்ணுற மோடில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் valid email ID mobile number வச்சு தான் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணணும். இதுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் இருக்குது. அன்ரிசர்வ்டு ஓபிசி இடபிள்யூஎஸ்க்கு வந்து 2000 ரூபாயும், எஸ்சி ஆர் உமனுக்கு வந்து 1200 ரூபாயும் சொல்லியிருக்காங்க. Selection procedure for the post of assistant, ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் தனித்தனியாக செலெக்ஷன் ப்ரொசீஜர் சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டயர் 1 வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டுக்கு சொல்லியிருக்காங்க. டயர் 2 வந்து கம்ப்யூட்டர் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் சொல்லியிருக்காங்க. அதுக்கான எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் சொல்லியிருக்காங்க. என்னென்ன English knowledge, general knowledge, general intelligence and computer aptitude, அப்புறம் குவான்டிட்டி ஆப்டிடியூட்லாம் எவ்வளோ மார்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான டைமிங் சொல்லியிருக்காங்க. அன்ரிசர்வ் ஓபிசி வந்து 50% மார்க் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான வெயிட்டேஜ் எப்படி மார்க் போடுறாங்க எல்லா டீட்டெயிலும் இதில் சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் கிளியராக இந்த நோட்டிஃபிகேஷனை படிச்சுக்கோங்க. உங்க இந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்கும் அப்ளை ஆன்லைன் பண்ணுற லிங்கும் உங்களுக்கு வந்து அஃபிஷியல் வெப்சைட்டோட லிங்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கோம். அப்பர் டிவிஷன் கிளர்க்குக்கு வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னா அதே தான் டயர் 1 டயர் 2 மாதிரி கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டும் கம்ப்யூட்டர் ஸ்கில் டெஸ்ட்டும் வச்சு தான் இதில் செலக்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கான சிலபஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ சிபிடி, அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டுக்கான assistant upper clerk, upper division clerk and lower division clerk எல்லாத்துக்குமே ஒரே சிலபஸ் தான். அந்த சிலபஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சிலபஸ்ல இருந்து அவங்க கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அப்புறம் எந்த சிட்டிஸ்ல வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் நடக்குங்கிறத அவங்களோட வெப்சைட்ல லேட்டராக சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் அதர் கண்டிஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலாக படித்து பார்த்துக்கோங்க. இது ஆன்லைன் அப்ளை பண்ணுற அவங்களோட வெப்சைட்டோட இமேஜ். இதில் வந்து நீங்கள் மொபைல் ஐடி, இமெயில் ஐடி கொடுத்து உள்ள லாகின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜரும் இந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் டீட்டெயிலாக படித்து தெரிஞ்சுக்கலாம். புதிய வேலைவாய்ப்புகளுடன் வந்து உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நம்ம யூடியூப் சேனல் Subscribe பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் தெரிவிங்க. நன்றி.